ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் எலிமினேஷனுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு க்ளூ வந்து ஃப்ரைடே சாங்கில் கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றின ஒரு டீகோடு தான். அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியல் அண்ட் அன்அஃபிஷியலில் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு, யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டுன்ட்டு. ஸோ அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Friday wake up song என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வாரிசு படத்தில் ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே அந்த சாங் தான். ஸோ அதில் ரஞ்சிதமே அப்படிங்கிறப்ப என்னப்பா அது ரஞ்சிதமேனா உன்னை உதடு வலிக்க கொஞ்சமே அப்படிங்கிற மாதிரி ரொமான்ஸ் சாங்கு. ஸோ ரொமான்ஸாக உள்ளே வந்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஸோ பெண்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, கரெக்டாக முடிஞ்சு போச்சு. ஆண்கள் கிடையாது, பெண்கள் அப்படிங்கிறது. ஸோ பெண்களில் டேஞ்சர் சோனில் இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, வர்ஷினி, ரயான், ஆனந்தி, சாச்சனா இந்த மாதிரி தான் இருக்காங்க. ரயான் வந்து ஆண்கள் அப்படின்றதுனால அவரை நம்ம சேர்க்க தேவையில்லை. ஸோ தர்ஷிகா, அப்புறம் வந்து வர்ஷினி வெங்கட், ஆனந்தி, சாச்சனா. சிவகுமார் வந்து பாஸ். ஸோ சிவகுமாரும் வந்து என்எஃப்பி தேவை கிடையாது. பவித்ரா சேஃப் தான். ஸோ பெண்கள் பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா, வர்ஷினி, ஆனந்தி, சாச்சனா. இந்த நாலில் ஆனந்தி கண்டிப்பாக ரஞ்சிதமே கிடையாது. ஸோ ஆனந்தி சேவ்டு, சரியா? அப்புறம் சாச்சனா, தர்ஷிகா அண்டு வர்ஷினி. ஸோ சாச்சனா பொறுத்த வரைக்கும் வாரிசுக்குள்ள என்னென்னா ஒரு பையனுக்கும் அப்பாவுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது, ஒரு பாண்டிங் தான், கரெக்டாக? ஸோ பாண்டிங் அப்படி இருக்கப்போ சாச்சனா வாய்ப்பு இருக்குது, சரியா? சாச்சனா வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து தர்ஷிகா, ரஷ்மிகா, அந்த பாட்டோட ஹீரோயின் ரஷ்மிகா, தர்ஷிகா, அந்த ஒரு பேட்டர்னில் வருது, சரியா? அடுத்து வாரிசு, வர்ஷினி, வாரிஸ், வர்ஷு, வாரிஸ், வர்ஷு. ஸோ வர்ஷினி. ஸோ மூணுமே நம்ம டீகோட் பண்ணிட்டோம். யாருனாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்ணோட்டத்தில் இருக்குது. பட் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா சாச்சனா தான் கடைசி இருக்காங்க, எல்லாமே தெரியுது நமக்கும். ஆனந்தியும் இருக்காங்க. ஆனால் வர்ஷினி, வாரிசு, அவங்க தான் லெட்டர்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து மேட்ச் ஆகுது அப்படின்றதுனால வர்ஷினி எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதி சாச்சனாவை கண்டிப்பாக தூக்க மாட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் அந்த தப்பு பண்ணவே மாட்டார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சாச்சனா சேவ்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்ல முடியாது. முதல் சேவ்டு கூட சாச்சனா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வட்டம் அரங்க மதுரை எல்லாத்தையும் கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஆனந்தி கண்டிப்பாக சேவ்டு. தர்ஷிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரஷ்மிகா, தர்ஷிகா, வாரிசு, வர்ஷினி இந்த ரெண்டு பேரில் யாராவது தான் போவாங்கன்ற மாதிரி தோணுது. சாச்சனா சேவ்.
ஆனந்தி சேவ்டு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேவா? அந்த மார்னிங் சாங்கை டீகோட் பண்ணும்போது. அடுத்து காலைல ஒரு டாஸ்க் வந்து விளையாண்டாங்கல்ல, அதில் வந்து யாரெல்லாம் பெஸ்ட்டு யாரெல்லாம் ஒர்ஸ்ட்டு அப்படின்றதை தாண்டி ஒரு அடி போடுறாங்கல்ல, அதில் எல்லாரும் வந்து கேமே விளையாடல, இன்னும் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, வர்ஷினி சொன்னாங்க இன்னும் கேமே ஆடாமல் இருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த டாஸ்க்லேயே அப்போ ஒன்றும் பண்ணாமல் இருக்குதான்னு அர்த்தம் வர்ஷினி. அப்போ அங்கே மட்டும் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வர்ஷினி சொல்லலை, சௌந்தர்யாவையும் நம்ம சிவாவையும் சொல்கிறாங்க. எப்படி எனக்கு புரியல. அதே மாதிரி முத்துவை வந்து பெஸ்ட்டு சொன்னாங்க, நிறைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒர்ஸ்ட்டு சொல்லுவாங்க. பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டில் பார்த்துருக்கீங்களா? ஒர்ஸ்ட்டு சொல்லுவாங்க முத்துவை, உள்ளே இருக்கும்போது பெஸ்ட்டு சொல்லிடுவாங்க. வீட்டை நல்லா எடுத்துகிட்டு போகிறான், சும்மா பண்ணுறான், டாஸ்க்லாம் நல்லா பண்ணுறான்னு சொல்லிட்டு பெஸ்ட்டு சொல்லுவாங்க. ஒர்ஸ்ட்டில் வந்து ஒன்றுமே பண்ணலாமாங்க. அதே மாதிரி தான் வர்ஷினி நடந்திருக்கு. பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டில் வர்ஷினியை விட்டாங்க, எதுவுமே பண்ணாமல் இருக்காங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல வர்ஷினியை சொல்கிறாங்க. இந்த சீசனே இப்படி தான் குழப்பவாத சீசனாக இருக்குது. யாருமே வந்து தெளிவாக வந்து பேசுகிற மாதிரியே வந்து தோணலை அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? ஸோ அது இருக்கா? நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது வந்து இருக்கிறதுலே கேவலமான சீசனாக வந்து உருவெடுக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் அஃபீஷியலில் நமக்கு வந்து தகவல் வெளியே வந்திருக்கு. அன்அஃபீஷியலில் முத்துக்குமரன் இருக்கார் 92,000 ஓட்டு, சௌந்தர்யா ரெண்டாவது இடம் 53,000 ஓட்டு, மூன்றாவது விஜய் விஷால் 38,000 ஓட்டு, நாலாவது ராணவ் 30,000 ஓட்டு, அஞ்சாவது ஜாக்லின் 29,000 ஓட்டு. ஸோ பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா கூட முத்துக்குமரன் வந்து நேற்றோட இன்றைக்கி கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு, பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. சௌந்தர்யாவுக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ ஏன்னா 13 பேர் இருக்காங்கல்ல, அதனால ஓட்ஸும் வந்து அதிகமாக வரமாட்டேங்குது. 1 லட்சம் தான் வந்து தொட போகுது பாருங்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆகிடுச்சு. ஸோ இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 3 lakhs இருக்கும். நல்லா விளையாடுற பிளேயர், அடிச்சு ஆடுற பிளேயர். ஸோ ஆரியா இருக்கட்டும், இவனாக இருக்கட்டும், நம்ம பாலாவாக இருக்கட்டும் அல்டிமேட்டில், அப்புறம் வந்து ராஜுவாக இருக்கட்டும், அப்புறம் அசீமாக இருக்கட்டும், இப்போ லாஸ்ட்டாக அந்த அர்ச்சனாவாக இருக்கட்டும், பிரதீப்பாக இருக்கட்டும், இந்த லெவல் தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக 3 லட்சம் 2 லட்சம் மேலே தான் போகும். பட் இதில் ஏன் இன்னும் போகலை அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய கேம் பிளே இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிறத நம்ம அட்மிட் பண்ணி தான் ஆகணும். அதாவது அவர் விளையாடுறாரு, பெஸ்ட்டாக இருக்கார் உங்களுக்குள்ள, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அடித்து விளையாடுற முத்துக்குமரன் அட்லீஸ்ட் இன்னும் அடுத்த ஒரு 50 நாள் வந்து வருவாருன்றதை நம்புகிறோம். இனிமேல் கேமும் வந்து சூடு பிடிக்கும். சும்மா உட்காந்துட்டு இன்னமும் வந்து சேஃப் கேம் ஆடிட்டு இருக்க முடியாது. 50 நாள் தாண்டிடுச்சு. ஸோ அடிச்சு ஆட வேண்டிய கட்டாயத்தில் வந்து கண்டிப்பாக முத்துக்குமரன் அவர்கள் இருப்பார் அப்படின்றதுனால மேபி முத்துக்குமரனுக்கு இன்னும் 2 வாரத்தில் ஓட்டு வந்து பிச்சுக்கணும். அதாவது யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு இன்னும் 2 வாரத்தில் ஓட்டு பிச்சுட்டு மேலே வரும். அது யாருங்கிறத பார்ப்போம். அது மேபி முத்துக்குமரனாக இருக்கலாம். ஏன்னா எனக்கு என்னமோ முத்துக்குமரன் தான் தோணுது, வேறு யாரும் வர மாதிரி தோணலை. சௌந்தர்யா அடிச்சு ஆடுறாங்க, இல்லை ரணவ் அடிச்சு ஆடுறான், இல்லை ஜாக்லின் அடிச்சு ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். யாருனாலும் சரி வரட்டும், சரியா? அடுத்து அருண் பிரசாத், ஜாக்லினுக்கு அப்புறம் பவித்ரா, அப்புறம் எல்லாமே வந்து தர்ஷிகா, ரயான, வர்ஷினி, ஆனந்தி, சாச்சனா, சிவகுமார் இவங்களுடைய ஓட்டுலாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா அது அந்தளவு ஒர்த்தும் இல்லை. அருண் பிரசாத் வரைக்கும் பவித்ரா வரைக்கும் 20,000 ஓட்டு வரைக்கும் ஓகே, ஸ்டாண்டர்டாக இருக்குது. தர்ஷிகாலேருந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா தர்ஷிகாவுடைய கேம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, சோழியை முடிச்சு விட்டாங்க.
மொதல் 3 வாரம் பயங்கர கேம். ஆக்சுவலாக ரொம்ப சில்லறையெல்லாம் சிதற போட்டோம். அடுத்து சில்லறையை தூக்கி கீழே போட்டோம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு தர்ஷிகா கேம். அந்த லவ் கண்டென்ட் பண்ணனால முடிஞ்சிச்சு. விஷால் அந்த இண்டிவிஜுவாலிட்டியே காட்ட மாட்றான், குரூப்பாக தான் விளையாடுறான். அவனுக்கு அந்த ஃபேன்ஸ் இருக்கிறது சீரியல் ஃபேன்ஸ் அந்த மாதிரி தான் ஓட்டு போடுறாங்க. பட் ஒரு யூனிக்காக வந்து இல்லை, அவருக்கான அந்த ஒரு தாக்கம் வந்து இல்லை. சௌந்தர்யா ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க. அவங்க அடிச்சு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக முத்துக்குமரனை உடச்சி தூக்க முடியும். பட் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க எல்லாருமே. Because Muthukumaran title சொல்லி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் எது கேம் விளாடணும், எல்லாம் அடிச்சு ஆடணும்ல. ஸோ அதனால் விஜய் விஷால் சொல்லிட்டேன். ரணவ் பொறுத்த வரைக்கும் ரணவ் யாரையும் கேட்கக்கூடாது. அவர் ஒரு கேம் ஆடினார்ல வந்தோடனே ஒரு ப்ராங்க்கு, அந்த மாதிரி அடித்து ரணவ் வந்து ஆடிட்டார் அப்படின்னா ரணவ் வந்து கண்டிப்பாக அவருக்கான ஒரு ஸ்பேஸும் வந்து இருக்கும். ஏன்னா 6 வேறு ஃபேவரட் அவருக்கு, 6 இந்த சீசனில் ஏஆர்எம் கான்செப்டில். ஸோ அவருக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது, ஓட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு புஷ் பண்ணி கியரை தூக்குனாருன்னா மேலே டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்லின் இந்த சேம் டைம் இந்த ஜெஃப்ரி கூட கிரிஞ்சி கண்டென்ட் பண்ணுறத சௌந்தர்யா விடணும், ஜாக்லின் விடணும். ரெண்டு பேரும் அதை பண்ணுறது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. சரி, அதே மாதிரி ஜெஃப்ரியும் வந்து கண்டிப்பாக டைட்டில் நோக்கி ஓட முடியாதுங்கிற மாதிரி தான் தோணுது. அவன் வந்து கடைசி வரைக்கும் வருவான், 90 டேஸ் வரைக்கும் வருவான் அஜித் மாதிரி. மற்றபடி அவன் டைட்டில் அடிக்கிறதுக்கெலாம் வந்து அவன் இன்னும் நல்லா பேசினா கூட சவுண்ட் எடுத்தால் கூட ஜெஃப்ரி அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஜாக்லினுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கன்சிஸ்டண்டாக விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப ஒரு சவுண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து எல்லாத்தையும் அடிச்சு ஆடும்போது கண்டிப்பாக ஜாக்லினுக்கு இருக்குது. அருணுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அருணுக்கு கண்டிப்பாக இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஓட்டிங் கம்மியாக இருக்குது. மேபி அவனுக்கு வந்து இப்போ அர்ச்சனா மாதிரி ஏதோ ஒரு வாரம் பிக்கப் ஆகி அதுலேருந்து அப்படியே அடிச்சு ஆடினார்னா மேபி கிடைக்கும். பட் அருணுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கம்மி. பவித்ராவுக்கும் இல்லை. பவித்ரா 90 டேஸ் கண்டஸ்டன்ட் தான், டாப் 10 அதுக்குள்ளே போவாங்க பவித்ரா, அவ்வளோதான். தர்ஷிகா கேம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முடிஞ்சிருச்சு. ரயான் பொண்ணுங்க கூட என்ன சுற்றிட்டு இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. வர்ஷினி ஓப்பனே ஆகலை, ஓப்பனப் ஆகி இன்னும் நிறைய இடத்துல பேசணும், அப்போ தான் ஓட்டு வரும். ஆனந்தி சும்மா வந்து விஷால் கூட பேசிகிட்டு இருக்கும்போது விஷால் சொல்கிறான், நீங்கள் முத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் ஸ்ட்ராங்குன்றான். அது ஸ்ட்ராங்கு தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நிறைய இடத்துல நீங்கள் விளையாடணும், உங்கள் கருத்தே வரமாட்டேங்குது எல்லா இடத்துலையுமே. போகிறவங்க உட்காந்து புரணி பேசுகிறதா வருது, அது பார்க்க மக்கள் வரலையே. உங்களோட ஆட்டத்தை பார்க்க தானே வராங்க, அந்த ஆட்டத்தை காமிங்க. சாச்சனா கேம் ஓவருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி வச்சிருக்கனால கண்டிப்பாக அவளும் வந்து ஒரு 90 டேஸ் சிவானி மாதிரி சீசன் 4ல் சிவானி வந்தாங்களா அந்த மாதிரி கூட வருவாங்க, சொல்ல முடியாது. ஏன் இன்னும் worst case title last daddy அப்படின்ட்டாங்கன்னா டைட்டில் கூட வாங்கி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவகுமாரும் கேம் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் அவரும் வந்து ஏதாவது பண்ணணும். அவருக்கு வந்து நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்குது. சும்மா மூஞ்சி வச்சுட்டு முறைச்சிட்டு இருக்கிறது, பொண்ணுங்கிட்ட போய் கிள்றது, இந்த மாதிரிலாம் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ இதுதான் என்னுடைய அனாலிசிஸ். அஃபிஷியலில் முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்கார், சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல, மூன்றாவது ஜாக்லின், நாலாவது ராணவ், ஐந்தாவது விஷால். இதுதான் அஃபிஷியல் லிஸ்ட் நமக்கு வந்தது. சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.